ஆமாம் நண்பர்களே, இன்றைக்கி சஷ்டி விரதம் ஆரம்பமாயிடுச்சு. அதனால தான் வீட்டில் வேலையும் பரபரப்பாக செஞ்சிட்ருந்தேன். என்ன அப்படின்னா, அங்கேருந்து ஊர்லேருந்து வந்தேன்னா அம்மா வீட்டிலேருந்து தீபாவளி முடிஞ்சு நானும் வந்து இந்த பூண்டு வந்து வாங்கி கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சுங்க. பூண்டு விலை கம்மியாக இருந்துச்சு இல்லையா? அப்போ மலம் பூண்டு நல்லா பெரிய பெரிய பூண்டாக இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கினேன். ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன். பார்த்திங்க அப்படின்னா வீடு மாறினதில் வந்து இதை வந்து எங்கேயோ வச்சுட்டேன். நானும் காண காணோன்னு அந்த இடிக்கிற உரல், அப்புறம் அந்த பூண்டு இது எல்லாமே வச்சுட்டு திரும்பவும் 1/4 கிலோ அரை கிலோன்னு சொல்லி வாங்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதே பூண்டு அதே ஆள்கிட்ட தான் கேட்டேன். 200 ரூபா சொல்லிட்டாங்க. 100 ரூபாய்க்கு வாங்கினது இப்போ விலை கூடிருச்சுன்ட்டாங்க. எனக்கு மனசே வரலாச்சே, அவ்வளோ பூண்டு வாங்கி வேஸ்ட் பண்ணிட்டோமே, எங்கே இருக்குன்னு தெரியலேன்ட்டு. இன்றைக்கி ஒரு நாள் வந்து கடைக்கு லீவு போட்டிருந்தாங்களா, அவங்களும் நானும் லீவு போட்டிருந்தோம். அந்த டைமில் மேலே ஏறி அவங்க எல்லாத்தையும் பழையபடிக்கு எல்லாத்தையும் பிரித்தாங்க. பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பக்கெட்டுக்குள்ளே தூக்கி உள்ளே இருந்து அடைச்சி அந்த காற்று போகாமல் ஒரு மாதிரியாக இருந்துச்சுங்க. அதனால பாதி பூண்டு வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இன்றைக்கி ஒரு நாள் லீவுனால அவங்களும் வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா புல் தழைஞ்சிருந்துச்சு, அதை எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து வாழை செவ்வாழையும் அடுத்து இந்த வாழை கற்பூரவள்ளியும் வச்சுருந்தோம். அது வந்து பள்ளமாக தோண்டி போட்டதுனால இப்போ மழைக்காலனால நிறைய தண்ணி அதில் தேங்கிடுச்சு. வாழை வந்து அழுகி போயிடுன்னு சொல்லிட்டு அப்புறம் அதிலெல்லாம் மண்ணை கொண்டு வந்து கொட்டி அதை எல்லாம் பள்ளத்தெல்லாம் வந்து மேவி வச்சுட்டாங்க. இது பார்த்திங்கன்னா நான் சின்ன சின்னதாக செடிகள் வச்சே எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டு போட்டி போட்டு சந்தையில் டெய்லியும் வாங்கிட்டு வந்து 20 20 ரூபான்னு ஒரு 5 5 கண்டு கத்திரி, அடுத்ததாக வந்து தக்காளி, அடுத்தது வந்து மிளகா செடி. எல்லாமே திட்டினாங்க, கத்திரி தக்காளி செடி மிளகா செடிலாம் வந்து விதை போட்டாவே வரும், ஏன் காசை வேஸ்ட்டு பண்ணுறேன்னு. எனக்கு வந்த உடனே மறுநாளே செடி வைக்கணும்னு ஆசை. எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க செடி வைக்கணுன்ட்டு. இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக புல் அந்த ஜன்னல் ஓரத்தில் இருக்குல்ல, அது பக்கத்து வீட்டு அங்கே இருக்கிற புல் எல்லாமே நான் தான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன், பறிச்சிட்டு இருந்தேன் கையிலே. இப்போ மழை நேரம்னால தூரோட பறித்தா வந்துரும்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா அப்பா நைட் ஆகிடுச்சுங்க. ஒரு வழியாக வேலையெல்லாம் ஆரம்பிக்க இல்லைங்க, இது மதியானம் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நேற்று வச்ச சாதம் கொஞ்சம் இருந்துச்சு, தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன் தீபாவளிக்கு வச்சது தான். அடுத்ததாக வந்து தீபாவளிக்கு மறுநாள் இது வந்து மட்டன் குழம்பு இருந்தது கொஞ்சம், அதை சூடு பண்ணி வச்சுருந்தேன். அடுத்ததாக வந்து சிக்கன் கிரேவி கொஞ்சம் இருந்தது, அதை சூடு பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் அம்மா வீட்டிலேருந்து மீன் வந்து கொடுத்து விட்ருந்தாங்க. ஒரு 3 3 பீஸ் இல்லை 2 2 பீஸு கொடுத்துருந்தாங்க. அதை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி குழந்தைங்களுக்கு மட்டும். நான் வந்து மீன் சாப்பிடக்கூடாது, ஏன்னா காலில் ஏதோ ஒரு புண்ணு மாதிரி பத்து மாதிரி வருதுங்க, அதனால் டாக்டர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க மீன் சிக்கன்லாம். இது தாங்க இவ்வளோ நாள் சாப்பிட்ருந்தேன், இதையும் கட் பண்ண சொல்லிட்டாங்க. கருவாடெல்லாம் பயறு வகைகள் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னடா பண்ணுறது. இதுதாங்க இன்றைக்கி சாப்பாடு. இது வந்து முருங்கைக்காய், இது வந்து பக்கத்து வீட்டில் இருந்தது, ஆனால் நம்ம மாடியில் தான் இருக்குது. அதை வந்து 3 காய் பறிச்சுட்டு வந்தோம். வந்து படியெல்லாம் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிட்டு சாதம் வேகும் போதே பாதி வேலை பார்த்துட்டே இருந்தேங்க. இது வந்து அதிரசங்க, அதிரச மாவு சேர்த்து சுட்டு கொடுத்துருந்தாங்க அம்மா. அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எங்களுக்கும் கொடுத்தாங்க. அந்த மாவு இன்னும் ஃப்ரிட்ஜிலே இருக்குது. 4 நாள் ஆச்சு, புளிச்சிருச்சா என்னன்னு தெரியல. இதையும் சாப்பிட முடியல, நீ அதை வேறு எப்படி சாப்பிட்றது. இப்படி தாங்க கடை கடன்னு வேலை பார்த்துட்டே இருக்கும்போது நானும் இந்த சைடு ஒரு வேலை, அந்த சைடு ஒரு வேலை. ஏன்னா இந்த சிக்கன் மட்டன்லாம் இருக்க வந்து இன்றைக்கே ஃபுல்லாக காலி பண்ணணும் இல்லையா? ஏன்னா நாளைக்கு கந்த சஷ்டி விரதம், இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வீடெல்லாம் தொடச்சிடணும், எல்லா வேலையும் இன்றைக்கே பார்த்துடணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக பார்த்துட்டு இருந்தேன். மட்டனும் சிக்கனும் பாதி வந்து கீழே தாங்க கொட்டணும், சாப்பிட முடியல, பயம் வேறு ஏதாவது ஆகிடுமோ, நிறைய சாப்பிட்டேன். இப்படி தாங்க கிச்சன்லாம் இருந்துச்சு. இது வந்து எங்கள் வீட்டில் பலகாரம்லாம் இந்த வருஷம் செய்யலையா, அதனால் வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒருத்தவங்க வந்து கொடுத்துட்டு போனாங்களாம் இவங்க கிட்ட, இவங்க கடையில் வாங்கி வச்சுருந்தாங்க. நல்லா பணியாரம் வந்து பாசிப்பயிறு பணியாரம், கருப்பட்டி பணியாரம்னு சொல்லுவோம் எங்கள் செட்டிநாடு ஸ்டைலில். நல்லா பெருசு பெருசாக ஆப்பம் மாதிரி ஊற்றிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு இந்த பணியாரம் செய்ய தெரியாது, மற்றதெல்லாம் செய்வேன், இது செய்ய தெரியாது. சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. யார் யாருக்கெல்லாம் இந்த பணியாரம் பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா நான், என் பொண்ணு, பையன் 3 பேரும் மருதாணி வச்சாங்க. 1 ஹவர் தாங்க வச்சோம். அதை வாஷ் பண்ணிட்டோம் உடனே. அது கொஞ்சம் லைட்டாக நல்லா தான் பிடிச்சிருந்தது. அப்புறம் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். பாருங்கள் என் பையனோட பிளேட்டு, என் பாப்பா தான் வந்து சாப்பாடு வைக்கிறேன்னா, இல்லை நீ கீழே கொட்டிடுவேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா தான் எல்லாருக்கும் வச்சுட்டு இருந்தாங்க. சாதம், சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு, அடுத்ததான் வந்து ஃபிஷ் ஃப்ரை. இதுதாங்க இன்றைக்கி ஸ்பெஷலு. எல்லாத்தையும் சாப்பிட்டு ஒரு வழியாக வந்து எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா வாஷ் பண்ண பாத்திரத்தையும் திரும்பவும் வந்து க்ளீன் பண்ணணும். மஞ்சள் தண்ணி ஊற்றி அலசிடலான்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையுமே எடுத்து சிங்கில் போட்டு அதில் மஞ்சள் தண்ணியை ஊற்றி எல்லா பாத்திரத்தையும் கழுவுனது எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணி போட்டு, அன்னைக்குன்னு பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டு எல்லாத்தையும் துவைச்சி போடலாம் அப்படின்னு பார்த்தா மழைங்க, சரியான மழை. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எல்லாருக்குமே மழை தானே. அன்னைக்கு வந்து வாஷ் பண்ண முடியல. சரி தீபாவளிக்கு இப்போ தானே நம்ம வாஷ் பண்ணோம், ஏன்னா சுத்தமாக தானே இருந்தோம், ஏன்னா அதில் படுக்கலை. தீபாவளிக்கு வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டோமா, மறுநாள் தான் இங்கே வந்தோம். ஸோ அதனால் அந்த பெட்ஷீட்லாம் நாங்கள் யூஸ் பண்ணலையே, அப்படியே இருந்துச்சு. பெட்ஷீட்டு தலைகாணி உரைலாம் அப்படியே இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வாஷ் பண்ணலை, நல்லதாக போச்சு அப்படின்ட்டு இப்படியே ஒரு கட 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 கடன்னு வேலை பார்த்துட்டே ஒரு வழியாக பெண்டு கலண்டுருச்சுங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன முருகனுக்காக செய்கிறோம், இந்த வருஷமாவது நம்மளை நல்லா வைக்கட்டும். எனக்கு கந்த சஷ்டி விரதம் இருக்கணும்னு ஆசை. நானும் ஒரு வாரமாக வந்து ஃபோனில் பார்த்துட்டே இருந்தேன். அது வந்து எப்படி இருக்கிறது, என்னென்ன வழிபாடுகள் இருக்குது, என்னென்ன முறையில் அதை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். இதாங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனுங்க பாதி பொருள் வந்து மேலே கிச்சன் மேலே பரணியில் போடலை. ஏன் அப்படின்னா அது ஒரு மாதிரி மெல்ட் ஆயிடுது அந்த புகை பட்டு பட்டு, அதனால் போடலைங்க. பாதி பொருள் பாருங்கள் எல்லா பாத்திரத்தையும் க்ளீன் பண்ணி போட்டேன். பாதி பொருள் வந்து வீடு மாறினதில் காணாமல் போச்சு, தெரியவும் இல்லை. புளியெலாம் வந்து நிறையா வச்சுருந்தேன், அது தெரியாமல் போய் திரும்பவும் புளி வாங்கினேன். அப்புறம் மஞ்சள், அந்த தேய்ச்சி குளிக்கிற மஞ்சள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி உளுத்து போச்சுங்க.
அதாவது நம்மளால் 3 வேளை சாப்பிடாம இருக்க முடியாதுன்னா உடம்பு சரியில்லாதால, அதனால வந்து ஒரு வேளையாவது வந்து சாப்பிடாம இருக்கலாமா.
இப்போ வந்து விரதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு கந்த சஷ்டி.
ஸோ அதனால இது வந்து என்ன அப்படின்னா, கீழே காட்டுங்க. இது என்ன அப்படின்னா கோதுமை மாவு. அதாவது முருகருக்கு வந்து கோதுமை தான் ரொம்ப உகந்தது. அதனால் கோதுமையிலே வந்து நான் கோலம் போட்டிருக்கேன். இதில் வந்து 6 எழுத்து மந்திரம், சரவண பவ, நடுவில் வந்து ஓம்னு சொல்லி எழுதியிருக்கேன். 6 வந்து அந்த அந்த நட்சத்திரம் வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ஒவ்வொன்றுலையும் மஞ்சளும் குங்குமமும் வச்சுருக்கேன்.
மொதல் நாள் வந்து நம்ம வந்து ஒரு விளக்கு மட்டும் ஏற்றணும். இரண்டாவது நாள் வந்து 2 விளக்கு, மூணாவது நாள் 3 விளக்கு. இந்த மாதிரி வாரத்தில் 7 நாளும் 6 விளக்கு 7 விளக்கு ஏற்றலாம். இது வந்து உங்களோட விருப்பம். இல்லை மொதல் நாளே வந்து 6 விளக்கு ஏற்றுறேன் அப்படின்னாலும் ஏற்றிக்கலாம். இதில் நடுவில் வந்து ஏழாவதாக ஒரு விளக்கு ஏற்றுறேன் அப்படின்னாலும் ஏற்றிக்கலாம். நான் வந்து மொதல் நாள் வந்து ஒரு விளக்கு மட்டும்தான் ஏற்றலான் இருக்கேன். அடுத்ததாக வந்து இந்த மேலேயும் இங்கே மேலேயும் வந்து ஓம்னு எழுதியிருக்கேன். இந்த பக்கம் அந்த பக்கம் நட்சத்திரம் வச்சு, அதாவது நம்ம முருக கடவுளுக்கு உகந்தது. இப்போ நான் வந்து இந்த தடவை வந்து என்னென்னா கலசை வச்சு வழிபடலாம்னு இருக்கேன். கையில் வந்து காப்பு கட்டி கலசை வச்சு வழிபடலாம் தான் இருக்கேன். இன்னும் பொருள்லாம் வாங்கலை, இனிமேல் தான் போய் வாங்கிட்டு வரணும். அதாவது முருகனுக்கு உகந்த பொருளான சிவப்பு பூக்கள் வச்சு வழிபடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நமக்கு கிடைக்கலனா ஏதாவது ஒரு பூ, வாசனை இல்லாத பூவை வந்து வச்சு வழிபடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து இனிமேல் கலசை வந்து நேற்று எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து பச்சரிசி இதை சுற்றி பச்சரிசி போட்டுட்டு அதில் வந்து நம்ம கலசை வைக்கணும்.
காலையில் தாங்க ஒவ்வொரு பொருளாக வாங்கிட்டு வர சொன்னேன். நெய், அப்புறம் திரிலாம் இருந்தது, நெய் அப்புறம் அதென்ன மா இலை, லெமனு அதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன்னா அவங்க ஒன்று ஒன்று மறந்து மறந்துட்டு வந்துட்டாங்க. நானும் மறந்துட்டு 3 தடவை கடைக்கு போயிட்டாங்க. 4வது தடவை வந்து சொன்னேன் நூல் வாங்கிட்டு வாங்க, வெள்ளை நூல், நான் அதை மறந்துட்டு வந்துட்டாங்க. இதுக்கு மேலே சொன்னோம்னா திட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு நானும் வீடு ஃபுல்லாக தேடினேங்க. ஏன்னா நிறைய நூல் வச்சுருப்பேன், தேடிட்டே இருந்தேன். சமயத்தில் கிடைக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக போச்சு. இப்போ வந்து அந்த கலசத்தை தேடினேங்க. அது மேலே இருந்துச்சு, அது கட்டி போட்டு வச்சுருந்தேன். அது எடுக்க முடியல. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ சொம்புலே வை அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு வச்சேங்க. வாசனை பொருளாக வந்து பன்னீர் தாங்க இதில் இன்றைக்கி ஆட் பண்ணேன். அடுத்ததை வந்து ஒரு லெமனும் ஒரு ரூபா காயினுங்க. இது தாங்க இந்த தண்ணியில் ஒரு 7 மா இலை அது எல்லாத்தையும் சுற்றி வச்சுட்டு நடுவில் வந்து தேங்காய், நல்லா தேங்காயாக எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து என்னென்னா மஞ்சள் நல்லா ஃபுல்லாக மஞ்சள் பூசிட்டு அதில் வேல் வரைஞ்சிருந்தேன். அது வேல் ஒரு மாதிரியாக தெரியுது பாருங்கள். வேல் வரைஞ்சிருந்தேன் முருகனுக்கு. அதில் வச்சாச்சுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அந்த வெண்கலத்தட்டில் சுற்றி வந்து என்னென்னா பச்சரிசி அதை வந்து பரப்பி வச்சுட்டேன். பச்சரிசி வந்து நம்ம 7 நாள் கழிச்சதுக்கப்புறம் அந்த தேங்காயை எடுத்து தேங்காயில் பொங்கல் வச்சு சாப்பிடலாம். அரிசி அதை பொங்கி அந்த தேங்காயில் சாப்பிடலாம். இல்லை நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் குளத்துல கொண்டு போய் வச்சிடலாங்க, போட்டுடலாம். சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லையா நூல் கிடைக்கலன்னு சொல்லிட்டு, முருகா உனக்காக நான் இருக்கிறேன், எனக்கு நூலை கண்ணில் காட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒவ்வொரு இடமா தேடினேன். கடைசியாக பீரோ ட்ராவில் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தேங்க நூல்.
ஆன் பண்ணிட்டேன்.
முருகா அப்படின்ட்டு எனக்கு வந்து உதவி செஞ்சுட்டேன் முருகா. முருகனுடைய மகிமையே மகிமை தான். அப்புறமா எடுத்து அந்த நூலில் மஞ்சளை வந்து அதை நல்லா தேய்ச்சி வச்சுட்டு மஞ்சள் நூலில் அடுத்ததாக வந்து சாமி கும்பிட ஆரம்பித்தேன்.
ஆன் பண்ணிட்டேன்.
ஓம் சரவண பவ, ஓம் சரவண, ஓம் ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. போன கொடு. சரவணபவ, ஓம் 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 சரவணபவ. சாமி. ஓம் சரவணபவ, சாமி.
ஒழுங்காவே தெரிய மாட்டேங்குது கிளாரிட்டி.
ஓம் சரவணபவ, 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 ஓம் சரவணபவ.
கிளாரிட்டி ஒழுங்கா தெரிய மாட்டேங்குது.
அப்புறம் வந்து அந்த மஞ்சள் கிழங்க வந்து என்னோடய பையன் தான் வந்து காப்பு கையில் கட்டி விட்டான். என்னோடய ஹஸ்பண்டை தான் கட்ட சொல்லலான்னு பார்த்தேன். அவங்க 9:10க்குள்ளே சீக்கிரமாக போயிட்டாங்க. 9:10லேருந்து 10:20க்குள்ளே சொன்னாங்க அந்த காப்பு கட்டுறது. 3 டைம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு இந்த டைம் தான் செட் ஆச்சு லேட்டாக. அப்புறம் குழந்தைங்களுக்கும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அடுத்ததாக வந்து அந்த பாலும் வாழைப்பழமும் கொடுத்தேன். அவங்க வந்து நேற்று வந்து சாப்பிடலைன்னு சொல்லிட்டாங்க. நான் காலையில் சாப்பிடாம இருக்கவும் அவங்களும் சாப்பிடல, என்னோடய ஹஸ்பண்டும் சாப்பிடல, 3 யாருமே குடும்பத்தில் சாப்பிடல. மதியானம் மட்டும் தான் விரதம் விட்டு சாப்பிட்டோம். சாம்பார் அப்பளம் வச்சு சாப்பிட்டோங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் ஒரு நல்லது நடக்கும்னு நினச்சி முருகன்கிட்ட மனசார வேண்டியிருக்கேன், நடக்கும்னு நினைக்கிறேன்.
இந்தா நீ கொஞ்சம் குடிச்சிட்டு பாப்பா கொஞ்சம் கூட, நீ குடிச்சிட்டு அம்மா.
நீங்களும் எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி விரதம் இருங்க. முருகன் வந்து தன்னை நம்பினவரை கைவிட மாட்டார்.
இப்போ பழம் சாப்பிடு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே.
பழத்தை
ஆனால் முருகன் வந்து ரொம்ப பொறுமையானவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு.